When you go to a house, you must discern,
ஒரு வீட்டுக்கு நீ போகும்பொழுது நீ பகுத்தறிய வேண்டும்.
is this a house of peace?
இந்த வீடு சமாதான வீடா என்று நிதானித்து அறிய வேண்டும்.
Maybe it'll take you one day to discern that.
அதை நிதானித்து அறிவதற்கு ஒரு நாள் பிடிக்கலாம்.
Sometimes you can discern much sooner.
சில சமயத்திலே விரைவாகவே நீங்கள் நிதானித்து அறிந்து விடலாம்.
But you must discern that.
ஆனால் நிதானித்து அறிய வேண்டும்.
You find an atmosphere of peace in this house.
அங்கே சமாதானமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று நீங்கள் கண்டறிந்தால்,
See, it says in verse 5, whenever you enter a house, say, peace be to this house.
5ஆம் வசனத்திலே பாருங்கள், ஒரு வீட்டிலே பிரவேசிக்கும் பொழுது இந்த வீட்டுக்கு சமாதானம் என்று சொல்லுங்கள்.
And if the man of the house is a man of peace,
அந்த வீட்டினுடைய மனிதன் சமாதான மனிதனாயிருந்தால்
then your peace will rest upon him.
நீங்கள் சொன்ன அந்த சமாதானம் அந்த வீட்டிலே தங்கியிருக்கும்.
Otherwise, when you say, peace be upon this house,
அல்லது அந்த வீட்டிற்கு நீங்கள் சமாதானம் என்று சொன்னாலும்
it'll be like throwing a ball against the wall, the ball will come back to you.
ஒரு பந்தை சுவற்றிலே தூக்கி எறிந்தால் அந்த பந்து மீண்டுமா உங்களை நோக்கி திரும்பி வந்துவிடும்.
It says the peace will come back to you.
அதே போல சமாதானம் உங்களுக்கு திரும்பி வந்துவிடும்.
So look around and look for a house where there is peace.
ஆகவே சுற்றுமுற்றும் பாருங்கள், எங்கே சமாதானம் இருக்கிறதோ அந்த வீட்டை தேடி போங்கள்.
And especially the man must be a man of peace.
குறிப்பாக அந்த வீட்டினுடைய தலைவன் அவன் சமாதான மனிதனாக இருக்க வேண்டும்.
And you must stay only in that house, verse 7.
7ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், அப்படிப்பட்ட வீட்டிலே மட்டுமே நீங்கள் தங்கியிருக்க வேண்டும்.
And whatever they give you, eat and drink.
அவர் உங்களுக்கு என்ன கொடுக்கிறார்களோ அதை புசியுங்கள், குடியுங்கள்.
Don't ever say, I want this or I want that.
எனக்கு இந்த சாப்பாடு தான் வேண்டும், இந்த குடி பானம் தான் வேண்டும் எல்லாம் கேட்க வேண்டாம்.
Whatever they give, simple food, anything, just say
எளிமையான ஆகாரம் எது கொடுத்தாலும்
thank you and eat it.
அதை மட்டும் நன்றி சொல்லி சாப்பிட்டு விட்டு வாருங்கள்.
You must never have any demands on others.
நாம் எப்பொழுதுமே மற்றவர்கள் மீது ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருக்க கூடாது.
And you are serving them with the gospel.
நீங்கள் சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறீர்கள்,
So their food is, it says in verse 7 middle, that food is like you are working, that you are getting your wages for that.
நீங்கள் சுவிசேஷ வேலை செய்கிறீர்கள், வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாக இருக்கிறான். ஆகவே அவர்கள் கொடுக்கக்கூடிய சாப்பாடு உபசரிப்பு அதற்கு ஈடாக இருக்கிறது.
That you are not in debt to them. You are serving them, they are serving you.
நீங்கள் அவங்க வீட்டிலே போய் சாப்பிடுவதனாலே தங்கியிருப்பதனாலே அவர்களுக்கு கடனாளிகள் அல்ல. அவர்களுக்கு நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள், உங்களுக்கு அவர்கள் ஊழியம் செய்கிறார்கள்.
But it says here, don't keep moving from house to house, verse 7.
ஆனால் 7ஆம் வசனத்தை பார்த்தீர்களா? வீட்டுக்கு வீடு போகாதிருங்கள்.
Why?
ஏன்
I mean, if you're staying there for 1 month, why always stay in one house?
ஒரு மாதம் தங்கியிருக்க வேண்டும் என்றால் ஏன் ஒரு வீட்டிலேயே தங்கியிருக்க சொல்லுகிறார் ஆண்டவர்?
They didn't usually stay so long, but whatever number of days, only one house.
அவ்வளவு நாட்கள் அதிக நாட்கள் தங்கியிருக்க மாட்டார்கள். ஆனால் எவ்வளவு நாட்கள் இருந்தாலும் ஒரு வீட்டிலேயே தங்கியிருக்க வேண்டும்.
There was a reason.
அதற்கு ஒரு காரணம் உண்டு.
Because the Lord said, you will not find many houses which is houses of peace.
ஏனென்றால் அநேக வீடுகள் சமாதான வீடுகளாய் இருக்காது. சமாதான வீடுகளை கண்டுபிடிப்பது கஷ்டம்.
Out of 100 houses, if you find one house is a house of peace, you're lucky.
100 வீடுகளிலே சமாதான வீடு ஒன்றை கண்டுபிடித்தாலே நீ அதிர்ஷ்டசாலி.
Because 99 houses, they'll always be fighting and quarreling.
99 வீடுகளிலே எப்பொழுது பார்த்தாலும் சண்டையும் குழப்பம் கூச்சல் தான்.
So if you're lucky enough to find a house of peace, stay there.
ஆகவே நீ சமாதான வீட்டை கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டசாலியா இருந்தால் அங்கேயே நீ தங்கியிரு.
And what if you don't find a house?
அப்படி ஒரு வீட்டை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால்
You sleep on the streets in that city.
அந்த ஊரில் உள்ள தெருவிலே படுத்து தூங்கு.
See how important it was for Jesus?
இயேசுக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா? பார்த்தீர்களா?
Don't stay in a house where there is no peace.
சமாதானம் இல்லாத வீட்டிலே தங்க வேண்டாம்.
Jesus also will not stay there.
இயேசுவும் அங்கே தங்குவதில்லை.
If your house is a house of peace,
உங்களுடைய வீடு சமாதான வீடா இருந்தால்
Jesus will be there.
இயேசு அங்கே இருப்பார்.
But you say, my wife is a quarrelsome person.
ஐயோ, என்னுடைய மனைவி சண்டைக்காரியா இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு பொருட்டல்ல.
It doesn't matter. The man must be a man of peace. That's enough.
அந்த மனிதன் அவர் சமாதான மனிதனா இருந்தால் போதும்.
He didn't say here the woman also must be a woman of peace.
இங்கே அந்த ஸ்திரீயும் சமாதான ஸ்திரீயா இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை.
Let the woman be quarrelsome person.
ஸ்திரீகள் வேண்டுமானால் சண்டைக்காரிகளா இருக்கட்டும்.
I told you, without two hands you can't make a noise.
ரெண்டு கரம் இல்லாமல் சத்தத்தை எழுப்ப முடியாது என்று சொன்னேன்.
So the man must be a man of peace.
ஆகவே அந்த மனிதன் சமாதான பாத்திரனா இருக்க வேண்டும்.
That is the house in which Jesus will live.
அந்த குடும்பத்திலே தான் இயேசு வாழ்வார்.
So I want to say to you,
நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்,
that is the inheritance we must give our children.
இந்த சுதந்திரத்தை, சொத்தை தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும்.
Maybe a small house.
ஒரு சின்ன வீடா இருக்கலாம்.
You cannot even give 1,000 rupees to your children when you die.
நீங்கள் மரிக்கும் பொழுது ஒரு 1000 ரூபாய் கூட பிள்ளைகளுக்கு விட்டு செல்ல முடியாமல் இருக்கலாம்.
Never mind.
அது பரவாயில்லை.
Have you given them 20 years they have seen peace in your house?
உங்களுடைய வீட்டிலே, குடும்பத்திலே 20 ஆண்டுகளாக பிள்ளைகள் சமாதானத்தை பார்த்திருக்கிறார்களா?
They get married when they are 25 or something.
25 வயதாகும் பொழுது அவர்களுக்கு திருமணமாகலாம்.
25 years they have seen peace in your house.
25 ஆண்டுகளாக உங்களுடைய வீட்டிலே சமாதானத்தை பார்த்திருக்கிறார்கள்.
Oh, that is better than giving them 1 crore of rupees.
1 கோடி ரூபாய் சொத்தை அவர்களுக்கு விட்டு செல்வதை காட்டிலும் இந்த சமாதான 20 வருடங்கள், 25 வருடங்கள் தான் மேன்மையானது.
You say, Lord, but brother, my children are growing up and I have so many years I have not understood these truths.
சகோதரரே, என்னுடைய பிள்ளைகள் ஏற்கனவே வளர்ந்து விட்டார்கள், வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு ஆண்டுகளாக நான் இந்த சத்தியம் அறியாதிருந்தேன் என்று சொன்னால்,
Okay. Never mind, God overlooks the times of ignorance.
அறியாமையில் உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல இருந்தால் பரவாயில்லை.
But from today, can you decide from today that you will be a man of peace?
ஆனால் இன்றிலிருந்து நான் இன்றிலிருந்து சமாதான மனிதனாக இருக்க போகிறேன் என்று தீர்மானிக்கிறீர்களா?
Don't worry about your wife.
மனைவியை குறித்து கவலைப்பட வேண்டாம்.
Man has to be the leader.
மனிதன் தலைவனாக இருக்க வேண்டும்.
What does it mean when it says the man must be the head of the house?
மனிதன் குடும்பத்துக்கு தலையா இருக்க வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்?
That is not like some dictator saying, I am the Maharaja here.
ஒரு சர்வாதிகாரி நான் தான் மகாராஜா இந்த வீட்டுக்கு என்று சொல்வதை போல அல்ல.
No.
இல்லை,
It is to be the leader like Jesus was a shepherd who went in front of the sheep.
இயேசு ஆடுகளுக்கு முன்பாக சென்றாரே ஒரு மேய்ப்பனாக, அதுபோல ஒரு தலைவனாக இருப்பது, ஒரு மாதிரியாக இருப்பது,
To be an example as a man of peace.
ஒரு சமாதான பாத்திரனாக, மனிதனாக, மனைவியோடு கூட மட்டுமல்ல,
Not only with your wife, but your wife must see that you're not the type of person who fights with your neighbor.
பக்கத்து வீட்டுக்காரரிடத்திலே சண்டை போடாத ஒரு மனிதனாக உங்கள் மனைவி உங்களை பார்க்க வேண்டும்.
You know, sometimes we can have very troublesome neighbors.
சில சமயத்திலே பக்கத்து வீட்டுக்காரர் அதிக தொந்தரவு கொடுக்கக்கூடியவராக இருந்து விடலாம்.
Yeah, but be peaceful with them.
ஆம், அவர்களோடு கூட சமாதானமாக இருங்கள்.
If they are causing you some trouble, go gently and share with them, this is a bit of a problem.
உங்களுக்கு ஏதாவது அவர்கள் இம்சை கொடுத்து கொண்டே இருந்தால் நீங்கள் சாந்தமாக போய் இது எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறது என்று சொல்லுங்கள்.
And ask them, are we causing you any problem? Please tell us, we will also set it right.
இதே போல நாங்களும் உங்களுக்கு ஏதாவது இம்சை கொடுக்கிறோமா, எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் திருந்தி விடுகிறோம் என்று நீங்கள் அதை சொல்லுங்கள்.
If you're a humble man, you can easily be a man of peace.
நீங்கள் மட்டும் ஒரு தாழ்மையுள்ள மனிதனாக இருந்தால் சமாதான மனிதனாக இருப்பது மிகவும் எளிது.
But if you stand on your dignity and say, why should I go there? Let them come to me.
நான் ஏன் அங்கே போக வேண்டும், அவன் வேண்டுமானால் என் வீட்டுக்கு வரட்டும் என்று சொல்லி நீங்கள் அங்கே உங்கள் கண்ணியத்தையும் கர்வத்தையும் பார்த்து கொண்டிருந்தால்
He's not going to come because he's also a proud man.
அவரும் பெருமையுள்ள மனிதனாக இருக்கிற அப்படின்னாலே அவரும் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டார்.
And Jesus will not be in his house and will not be in your house also.
இயேசு உங்கள் வீட்டிலும் இருக்க மாட்டார், அவருடைய வீட்டிலும் இருக்க மாட்டார்.
I want Jesus to be in my house.
என்னுடைய குடும்பத்தில் இயேசு இருக்க முடியாது விரும்புகிறேன்.
And Jesus has been in my house for many years.
அநேக ஆண்டுகளாக இயேசு என்னுடைய குடும்பத்தில் இருந்திருக்கிறார்.
And I decided I'm going to be a man of peace.
நான் சமாதான மனிதனாக இருக்க போகிறேன் என்று தீர்மானித்து விட்டேன்.
I'm not going to fight with anybody.
நான் யாரோடும் கூட சண்டை போடுவதில்லை.
If somebody comes and wants to have a fight, they'll have to do all the shouting. I'm not going to shout back.
யாராவது என்னிடத்திலே வந்து சண்டை போட விரும்பினால் சத்தம் போடுவதெல்லாம் அவர்கள் தான் செய்ய வேண்டும், நான் சத்தம் போட மாட்டேன்.
I don't want to fight with auto rickshaw drivers.
நான் ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் இடத்திலே சண்டை போட விரும்பவில்லை.
I don't want to fight with the porters in the railway station.
Railway ஸ்டேஷனிலே பளு தூக்குகிறவர்கள் அவர்களிடத்திலே நான் சண்டை போட விரும்பவில்லை.
I don't mind giving them 2 or 3 rupees more or 5 rupees or 10 rupees more.
2-3 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ அதிகமாக கேட்கிறேன்னா அதை கொடுப்பதில் எனக்கு ஒரு பொருட்டல்ல.
They are much poorer than me.
என்னை காட்டிலும் அவர்கள் மிகுந்த ஏழைகளாக இருக்கிறார்கள்.
If they get little money for their children, I'm happy.
அவங்க பிள்ளைகளுக்காக கொஞ்சம் பணம் அதிகப்படியாக பெற்றுவிட்டால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன்.
I don't fight with the vegetable man or anybody.
உங்க வீட்டுக்கு வரக்கூடிய காய்கறி வியாபார இடத்துல 2 ரூபாய்க்காய் சண்டை போடாதீர்கள்.
No, be a man of peace.
இல்லை,
God will give you much more money.
தேவன் உங்களுக்கு இன்னும் அதிகமாக கொடுப்பார். சமாதான மனிதனாக மட்டும் இருந்து விடுங்கள்.
I mean, if you don't want to buy something, don't buy it. That's all. But don't fight.
காய்கறி வேண்டாம்னா நீங்க வாங்காம இருந்துருங்க. ஏன் அவன்கிட்ட போய் நீங்க சண்டை போடுறீங்க?
No, we must be men and women of peace.
நாம் சமாதான மனுஷனாக மனுஷியாக இருக்க வேண்டும்.
And our children must see that we are people of peace.
நாம் சமாதான மனிதர்கள் என்பதை நம்முடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டும்.
That is one of the most important things.
இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம்.
When the Lord is in your home, we don't have to be afraid of anything.
தேவன் உங்கள் வீட்டில் இருந்தால் எதை குறித்தும் நீங்கள் பயப்பட தேவையில்லை.
The devil cannot come into your home.
பிசாசு உங்கள் வீட்டுக்கு வர முடியாது.
I remember for 6 years we used to have the meeting in our house in 75 to 81.
1975ஆம் ஆண்டு முதல் 81ஆம் ஆண்டு வரை எங்கள் வீட்டிலே தான் சபை கூட்டம் நடந்து கொண்டிருந்தது.
For 6 years.
6 ஆண்டுகள்.
And sometimes demon-possessed people would come there. We had to cast out the demon.
சில சமயத்தில் பிசாசு பிடித்தவர்கள் எங்கள் வீட்டுக்கு வருவார்கள். அவர்களிடத்திலே பிசாசை விரட்ட வேண்டியிருக்கும்.
Somebody would bring them.
யாராவது பிசாசு பிடித்தவர்களை கூட்டிக் கொண்டு வருவார்கள்.
And people would tell me, oh, brother, don't cast out the demon inside the house,
ஜனங்களிடத்திலே சொல்வார்கள், சகோதரரே, வீட்டுக்குள்ள வச்சு பிசாசு விரட்ட வேண்டாம்.
because there are small children and all in your house.
உங்க வீட்டுல சின்ன பிள்ளைங்க குட்டிங்களா இருக்காங்க, அந்த ஆளை வெளியே கூட்டிட்டு போய் பிசாசை விரட்டுங்க.
Take them outside somewhere. I said, no, I'm not afraid.
நான் பயப்படுவதில்லை.
<laughs> The devil can't get inside my small children.
என்னுடைய சிறு பிள்ளைகளுக்குள்ளாக பிசாசு பூந்து விட மாட்டான்.
So many demons were cast out in our house.
என்னுடைய குடும்பத்துக்குள்ள வீட்டுக்குள்ளாக எத்தனையோ பிசாசுகள் விரட்டப்பட்டது.
It didn't affect my children.
அது என்னுடைய பிள்ளைகளை ஒரு காலம் பாதிக்கவில்லை.
It would give them some faith.
அதற்கு மாறாக அவர்களுக்கு விசுவாசம் கிடைத்தது.
Oh, <laughs> demons are afraid of the name of Jesus.
ஓ, இயேசு என்ற பெயரை சொல்லும் பொழுது பிசாசுகள் பயப்படுகிறதே.
I heard a story once.
ஒரு முறை ஒரு கதையை நான் கேட்டிருக்கிறேன்.
One, I think it was China or somewhere.
சீனா தேசம் என்று எண்ணுகிறேன்.
There was a man who would cast out demons.
அங்கே ஒரு மனிதர் பிசாசு விரட்டுவதிலே கை தேர்ந்தவர்.
In a village, everybody knew this man has faith in the name of Jesus. He can cast out.
ஒரு கிராமத்திலே அவர் வாழ்ந்தார். எல்லாருமே இந்த மனிதர் தேவனுடைய நாம இயேசு நாமத்தினாலே விசுவாசம் உள்ளவராக இருக்கிறார், பிசாசு விரட்டுவார் என்று அறிந்திருந்தார்கள்.
So, anybody who had demon possessed, they'd bring him to his house.
ஆகவே யாரெல்லாம் பிசாசு பிடித்தல் வருகிறார்களோ இந்த வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள்.
So one day they brought one person like that, demon possessed.
ஒரு நாளிலே பிசாசு பிடித்த ஒரு மனிதனை கூட்டிக் கொண்டு வந்தார்கள்.
<laughs> That man, the pastor, was not there.
அந்த பாஸ்டர் அங்கே வெளியே போய்விட்டார்.
But his 12-year-old son was there.
ஆனால் அவருக்கு 12 வயது மகன் இருந்தான்.
So he said, Daddy's not here.
அப்பா இங்கே இல்லை என்று சொல்லிவிட்டான்.
But come, we will pray.
ஆனா வாங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொன்னானா.
How his 12-year-old son got faith?
12 வயது பையனுக்கு பாருங்கள் விசுவாசம் கிடைத்து விட்டது.
Because he had seen his father so many times.
ஏன்னால் அநேக முறை அப்பா பிசாசு விரட்டுறதை பார்த்திருக்கிறார்.
And he knew it has got nothing to do with the father, it has got to do with the name of Jesus, that's all.
அப்பாவுடைய காரியமெல்லாம் ஒன்றுமில்லை, விஷயமெல்லாம் இயேசு என்ற பெயரிலே தான் இருக்கிறது என்பதையும் கண்டுகொண்டான்.
So he prayed, the name of Jesus, which my father believes in, get out of this.
அவன் ஜெபித்தான். எங்க அப்பா விசுவாசிக்கிற அந்த இயேசு நாமத்தினாலே பிசாசை உன்னை விரட்டுகிறேன் என்று சொன்னான்.
And he agreed.
போய்விட்டது, பிசாசு போய்விட்டது.
Our children can learn something.
நம்முடைய பிள்ளைகள் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ள முடியும்.
They learn more by what you do than what you teach them.
நீங்கள் எதை போதிக்கிறீர்களோ அதை காட்டிலும் நீங்கள் எப்படி வாழுகிறீர்கள் என்பதன் மூலமாக அதிகமாக கற்றுக்கொள்கிறார்கள்.
And so it's not only peace, faith.
சமாதானம் மட்டுமல்ல, விசுவாசம்.
See, that boy, he had faith because he saw his father doing something.
தன்னுடைய தகப்பனார் ஏதோ ஒன்றை செய்வதை பார்த்தவுடன் இவனுக்கும் விசுவாசம் வந்துவிட்டது.
Maybe some panic situation in the home.
குடும்பத்திலே பயப்படக்கூடியத்தக்கதான குழப்பம் ஏற்படுகிறதா?
And the children must see the parents. See, we will pray. God will solve that problem.
பிள்ளைகள் பெற்றோர் ஜெபிக்கிறதை பார்க்க வேண்டும். தேவனால் நம்முடைய இந்த பிரச்சனை தீர்க்க முடியும் என்று.
See, 2 Timothy chapter 1.
2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம்.
That's a beautiful example of a home.
இங்கே குடும்பத்தை குறித்து அருமையான ஒரு மாதிரி இருக்கிறது.
Paul tells Timothy,
Pavul தீமோத்தேயுக்கு சொல்கிறார், 5ஆம் வசனம்.
verse 5. Paul doesn't talk much about Timothy's Bible knowledge.
தீமோத்தேயுனுடைய வேத அறிவை குறித்து பவுல் அதிகமாக பேசுவதில்லை.
See, those days they never had Bible like this.
அந்த நாட்களில் இது போல வேதாகமம் அவர்களுக்கு இல்லை.
Nobody had a Bible in the home.
யாருக்குமே வீட்டில் வேதாகமம் இல்லை.
Because Bible's Old Testament was all written by hand
பழைய ஏற்பாடு என்கிற புத்தகமானது கையிலே தோல் சுருள் எழுதப்பட்டதாக இருக்கிறது.
on expensive leather pieces.
அந்த ஒவ்வொரு தோல் சுருளும் எவ்வளவோ விலை மதிப்புள்ளதாக இருந்தது.
It cost thousands and thousands and thousands of rupees to just have a little bit of the Bible.
அந்த வேதத்தில் ஒரு சிறு பங்கு வாங்குவது என்றாலே எத்தனையோ ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்ய வேண்டும்.
Even rich people could not afford it.
பணக்காரர்கள் கூட அதை வாங்கி வாங்கி வைக்க முடியாது.
So only in the synagogue they would have one copy.
தேவாலயத்திலே ஒரே ஒரு பிரதி வைத்திருப்பார்கள்.
So you couldn't get so much Bible knowledge because you didn't have it at home.
ஆகவே வீட்டிலே ஒரு வேதம் இல்லாதபடினாலே அந்த அளவுக்கு தீமோத்தேயுக்கு வேத அறிவு கிடைக்கவில்லை.
We have the Bible at home and we don't read it enough. That is our problem.
நம்முடைய பிரச்சனை என்ன என்றால் வீட்டிலே அநேக வேதாகமங்கள் இருக்கிறது, நாம் வாசிப்பதில்லை. அதான் நம்முடைய பிரச்சனை.
But even if you didn't have the Bible, they could hear the word of God when they went to the meeting.
ஆனால் அந்த நாட்களிலே வீட்டிலே வேதாகமம் இல்லாவிட்டாலும் கூட கூட்டங்களுக்கு போகும்பொழுது தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதை கேட்கிறார்கள்.
And they could get faith.
அதன் மூலமாக அவர்களுடைய விசுவாசம் வருகிறது.
So Timothy's grandmother
ஆகவே தீமோத்தேயுடைய பாட்டி
was the first woman who came to faith.
விசுவாசத்துக்குள்ளாக வந்த முதல் ஸ்திரீ.
2 Timothy 1:5.
2 தீமோத்தேயு 1:5.
I am mindful of the sincere faith which first dwelt in your grandmother Lois, then in your mother Eunice, and then I'm sure in you also.
அந்த விசுவாசம் முந்தி முதலாவது உன் பாட்டியாகிய லோவிசாலுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கியாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது இப்பொழுது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று அறிந்திருக்கிறேன்.
How did Timothy become such a man of God when he was 18, 19 years old?
18-19 வயதாய் மாறின உடனே எப்படி தீமோத்தேயு அந்த அளவுக்கு தேவ பக்தி உள்ளவனாய் மாறினார்?
See, Paul had a lot of discernment.
பவுலுக்கு அதிகமாக நிதானித்து அறியக்கூடிய தன்மை இருந்தது.
And we read in Acts chapter 16,
அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
Acts of the Apostles chapter 16,
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரம்.
we read that Paul met this boy called Timothy over here
இங்கே பவுல் தீமோத்தேயுவை சந்திக்கிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம்.
for the first time.
முதல் முறையாக இங்கேதான் அந்த சந்திப்பு நடைபெறுகிறது.
When he came to, first of all, we read he came to a place called Lystra
லீஸ்திராவுக்கு பவுல் வந்தார்.
in verse 1.
16ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் வசனம்.
And there was a certain disciple named Timothy.
அங்கே தீமோத்தேயு என்னப்பட்ட ஒரு சீஷன் இருந்தான்.
His mother was Jewish, his father was Greek.
அவன் தாய் விசுவாசமுள்ள யூத ஸ்திரீ, தகப்பன் கிரேக்கன்.
He must have been 19 years old perhaps.
ஒருவேளை அங்கே தீமோத்தேயுக்கு 19 வயதாக இருந்திருக்கும்.
And he was well spoken by all the brothers in Lystra and Iconium.
அவன் லீஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரராலே நற்சாட்சி பெற்றவனாயிருந்தான்.
Not only in his home church,
தன்னுடைய ஸ்தல வீட்டு சபையிலே மட்டுமல்ல,
another church many kilometers away,
அநேக கிலோமீட்டர்களுக்கு அப்பால் உள்ள இன்னொரு சபையிலேயும்
they also heard there's a young man called Timothy here who's very zealous and wholehearted.
அவர்களும் கூட இந்த சபையிலே தீமோத்தேயு என்கிறதான வைராக்கியம் உள்ள விசுவாசம் உள்ள ஒரு மகன் ஒரு வாலிபன் இருக்கிறான் என்று கேள்விப்பட்டார்கள்.
And Paul spent little time with him.
Pavul சற்று நேரம் தீமோத்தேயோடு கூட செலவு செய்தார்.
He said, I've never seen a young brother like this.
இதுபோல ஒரு வாலிபனை நான் பார்த்ததில்லையே.
He said, Timothy, I want you to come on my team.
தீமோத்தேயுவே, நீ என்னுடைய குழுவிலே வந்து சேர்ந்து கொள்ள முடியாது விரும்புகிறேன்.
You know, in those days, if Paul selected you for his team, you were really one of the best believers in that area.
அந்த நாட்களில் உங்களுக்கு தெரியுமா, Pavul யாரையாவது தன்னுடைய குழுவிலே சேர்த்து கொண்டால் கண்டிப்பாக அந்த நபர் மிகவும் நல்லவராக இருக்க வேண்டும்.
I mean, if Paul selected me, I would have thought, boy, that's the greatest honor I can get.
Pavul என்னை தேர்வு செய்திருந்தால் எனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய கனம் என்று நான் எண்ணுவேன்.
He would not select any half-hearted person.
பாதி இருதயமுடையவர்களை எல்லாம் பவுல் தேர்ந்தெடுப்பதில்லை.
But he selected Timothy.
ஆனால் தீமோத்தேயுவை தேர்வு செய்தார்.
How did Timothy come to that position?
தீமோத்தேயு அந்த இடத்திற்கு எப்படி வந்தார்?
First of all, because he had a grandmother
முதலாவதாக தனக்கு ஒரு பாட்டி இருந்தார்கள்.
who may not have had much Bible knowledge.
அந்த பாட்டிக்கு அவ்வளவு வேத அறிவு பெற்றில்லாமல் இருந்திருக்கலாம்.
I'm sure that grandmother never stood in the pulpit and preached.
ஒரு காலம் பாட்டி அந்த மேடையில நின்று பிரசங்கித்திருக்க மாட்டார்கள்.
But she had faith.
ஆனால் அவர்களுக்கு விசுவாசம் இருந்தது.
And she gave that faith to her daughter.
அந்த விசுவாசத்தை தன்னுடைய மகளுக்கு கொடுத்தார்கள்.
Now, they were Jewish people.
அவர்கள் யூதர்கள்.
See, the grandmother was not a Christian, grew up as a Jew when she was a child.
அந்த பாட்டி பிள்ளையாக இருக்கும் பொழுது கிறிஸ்தவர்களாக இல்லை, அவர்கள் யூத மதத்தில் வளர்ந்தார்கள்.
Only later on she became a Christian.
அதற்கு பிறகு ஒரு கிறிஸ்தவர்களாக மாறினார்கள்.
But when she became a Christian, she gave that faith to her daughter.
அவர்கள் கிறிஸ்தவர்களாய் மாறின பொழுது தன்னுடைய மகளுக்கு அந்த விசுவாசத்தை கொடுத்தார்கள்.
Or even as a Jewish person, she gave faith in God to her daughter.
அல்லது யூத மதத்தில் இருந்த பொழுதும் கூட தன்னுடைய அந்த விசுவாசத்தை தன்னுடைய மகளுக்கு கொடுத்திருந்திருக்கலாம்.
But her daughter became a backslider.
ஆனால் அவருடைய மகள் பின்மாற்றக்காரியாய் போய்விட்டார்கள்.
How do we know that?
அது எப்படி நமக்கு தெரியும்?
Because she married a Greek person.
ஏனென்றால் அவர்கள் ஒரு கிரேக்கனை திருமணம் செய்து கொண்டார்கள்.
The law of God was very clear. As a Jew, you must only marry a Jew.
தேவனுடைய பிரமாணம் மிகவும் தெளிவாக இருக்கிறது. யூதன் யூதனை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
But she went and married some unbelieving businessman who was a rich man.
இங்கே இவ்வளோ சென்று அவிசுவாசமுள்ள ஒருவரை தொழில் செய்யக்கூடிய பெரிய பணக்காரனாக இருந்திருக்கலாம், அவரை திருமணம் செய்து கொண்டார்கள்.
And that must have brought great grief to Lois, her mother.
லோவிசாளுக்கு அவளுடைய தாய்க்கு அதிக துக்கத்தை கொடுத்திருந்திருக்கலாம்.
And she kept on speaking to her.
அவளிடத்தில் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்திருப்பார்கள்.
She was married now, she had a little boy.
இப்பொழுது அவர்களுக்கு மகளுக்கு திருமணமாகிவிட்டது. மகளுக்கு ஒரு மகன் பிறந்து விட்டான்.
And the grandmother kept on speaking to her daughter
இந்த பாட்டி தன்னுடைய மகளிடத்திலே பேசிக்கொண்டே இருந்தார்கள்.
and brought her back to the faith.
மீண்டுமாய் தன்னுடைய மகளை விசுவாசத்துக்குள்ளாய் கொண்டு வந்து விட்டார்கள்.
See how a mother can bring a backslidden daughter back to the faith,
பார்த்தீர்களா, ஒரு தாய் பின்மாற்றமடைந்த தன்னுடைய மகளை மீண்டுமாய் விசுவாசத்துக்குள்ளாக கொண்டு வர முடிகிறது.
even though she's married an unbeliever.
அவிசுவாசியான ஒருவனை திருமணம் செய்து கொண்டிருந்தாலும் கூட
See, some of us, our children have already grown up and they've gone in wayward ways.
நம்முடைய நம்முடைய மத்தியிலே ஒரு சிலருடைய பிள்ளைகள் ஏற்கனவே வளர்ந்து அவர் வழிகெட்டு போய்விட்டார்கள்.
Here is an example, Lois, who prayed and brought her married daughter back to the Lord.
இங்கே லோவிசாள் ஒரு நல்ல மாதிரி. அவள் ஜெபித்து தன்னுடைய மகளை மீண்டுமாய் தேவனண்டை கொண்டு, திருமணமான மகளை கொண்டு வந்தார்கள்.
Maybe her husband was not converted.
அவருடைய புருஷன் ரட்சிக்கப்படாதவன்.
He was just interested in making money perhaps.
அவனுடைய விருப்பமெல்லாம் ஒருவேளை பணம் சம்பாதிப்பதிலே இருந்திருக்கும்.
But this daughter repented.
ஆனால் இந்த மகள் மனம் திரும்பினாள்.
And she said, okay, I have failed, but I'm going to make my little boy grow up to be a wholehearted disciple of.
சரி, நான் தவறிவிட்டேன், ஆனால் என்னுடைய மகன் அவன் வளர்ந்த முழு இருதயமுடைய சீஷனாய் நான் மாற்றப் போகிறேன்.
The father was not much interested, but she worked with her son.
அப்பாவுக்கெல்லாம் அதில் விருப்பமில்லை. இவ்வளோ தன்னுடைய மகனிடத்திலே பொறுமையாயிருந்து கிரியை செய்கிறாள்.
How do we know that?
எப்படி நமக்கு இது தெரியும்?
Because Paul, when he writes to Timothy, he doesn't say this faith was in your father. He says this faith was in your mother.
Pavul தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது உன்னுடைய தகப்பனாரிடத்தில் இருந்த விசுவாசம் என்று சொல்லவில்லை, உன்னுடைய தாயினிடத்தில் இருந்த விசுவாசம் என்று சொல்லுகிறார்.
See, the Bible says fathers must bring up their children in the discipline and instruction of the Lord.
வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தகப்பன்மார்கள் தான் பிள்ளைகளை போதனையிலும் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் வளர்க்க வேண்டும்.
Paul himself wrote that in Ephesians.
பவுலே அதை எபேசியருக்கு எழுதும் பொழுது எழுதுகிறார்.
But when it came to Timothy, his father did not bring him up that way.
ஆனால் தீமோத்தேயுடைய விஷயத்திலே வரும்பொழுது அந்த தகப்பன் தன்னுடைய பிள்ளையை கர்த்தருக்கேற்ற விதத்தில் வளர்க்கவில்லை.
What shall you do if your husband has got no interest in bringing up the children in godly ways?
உங்களுடைய கணவர் தேவனுடைய வழியிலே பிள்ளைகளை வளர்ப்பதற்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
Don't say, oh, my husband is like that.
ஐயோ, எங்க வீட்டுக்காரர் இப்படி இருக்கிறார், என்னுடைய கணவர் எப்படி இருக்கிறார் என்றெல்லாம் சொல்ல வேண்டாம்.
Never mind.
ஒரு காலம் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம்.
You follow the example of Timothy's mother, Eunice.
தீமோத்தேயுடைய தாய் ஐனிக்கேயாள் அவளுடைய மாதிரியை பின்பற்றுங்கள்.
What did she do?
அவள் என்ன செய்தாள்?
She didn't say, my husband is like this.
எங்க வீட்டுக்காரர் இப்படி சுற்றி கொண்டிருக்கிறார் என்று சொல்லவில்லை.
If he wants to go spend his time making money, let him do that.
என்னுடைய வீட்டுக்காரர் பணம் சம்பாதிக்க நேரமெல்லாம் செலவழித்தால் செலவழிக்கட்டும்,
But I'm not going to let my son grow up like that.
ஆனால் என்னுடைய மகன் அப்படி வளர நான் விரும்பவில்லை.
And I'm going to spend more time with my son than his father.
தகப்பன் தன்னுடைய மகனிடத்திலே செலவு செய்கிற நேரத்தை காட்டிலும் நான் என்னுடைய மகனிடத்தில் அதிகமாய் நேரம் செலவு செய்ய போகிறேன்.
My husband is always there in the business.
என்னுடைய கணவர் எப்பொழுது பார்த்தாலும் வியாபாரத்திலேயே பிஸியாக இருக்கிறார்.
But I'm at home with this little boy, Timothy.
நான் இந்த சிறு பையன் தீமோத்தேயுடைய வீட்டில் இருக்கிறேன்.
He is going to be a disciple of Jesus.
அவன் இயேசுவுக்கு ஒரு சிஷ்யனாய் இருக்க போகிறான்.
And she taught him faith in God.
தேவனிடத்திலே உள்ள விசுவாசத்தை கற்றுக் கொடுத்தாள்.
You know, some difficult situation came at home.
வீட்டிலே கஷ்டமான சூழ்நிலை வந்து விட்டது.
Maybe the husband shouts at the wife or some other problem.
ஒருவேளை கணவன் மனைவி பார்த்து சட்டம் சண்டை போடுகிறாள், வேறு பிரச்சனை.
And little Timothy would see his mother
தீமோத்தேயு அம்மா என்ன செய்யறான்னு பார்த்து கொண்டே இருப்பார்.
patient, faith,
அம்மா பொறுமையா இருக்கிறதை பார்க்கிறார். அம்மா விசுவாசத்தோடு இருக்கிறதை பார்க்கிறார்.
praying, believing that God will take us through this difficult situation.
அம்மா ஜெபிக்கிறதை பார்க்கிறான். தேவன் இந்த கடினமான சூழ்நிலைக்குள்ளாக நமக்கு உதவி செய்வார் என்ற விசுவாசத்தை அந்த சின்ன பையன் பார்க்கிறான்.
And that little boy grew up and he had faith.
அந்த சிறு பையன் வளருகிறான். இப்பொழுது அவனுக்குள்ளாய் விசுவாசம் வந்து விட்டது.
See, the faith was in the grandmother first.
முதலாவதாக பாட்டிக்குள்ளாக விசுவாசம் இருந்தது.
And she gave it to her daughter.
அந்த விசுவாசத்தை தன்னுடைய மகளுக்கு கொடுத்தார்கள்.
And that daughter could give it to this little boy.
அந்த தாய் தன்னுடைய இந்த சிறு பையனுக்கு அந்த விசுவாசத்தை கொடுத்தார்கள்.
And this boy grew up and became an apostle.
இந்த சிறிய பையன் வளர்ந்து அப்போஸ்தலனாய் மாறினார்.